தனுசு ராசி அன்பர்களே, வருகின்ற வைகாசி மாதம் பல கிரகங்கள் உங்களுடைய 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்தில் பெயர்ச்சியாக இருப்பதால் நீங்கள் எதிலும் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் மற்றும் 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் மாத தொடக்கத்திலேயே 6ஆம் இடமான ரண ருண ரோகஸ்தானம் மற்றும் சத்ருஸ்தானத்தில் அமைவதால் வார்த்தையில் நிதானம் தேவை. உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். மனதில் இனம் புரியாத கவலைகள் வந்து மறையும். பண விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. நான் சொல்ற 3 விஷயத்தை மிகவும் கவனமாக கேட்டுக்கோங்க. யார் விஷயத்திலையும் இந்த மாத காலகட்டத்தில் தலையிடாதீங்க. யாருக்கும் ஷூரிட்டி போடாதீங்க. வண்டி வாகனத்தை செல்லும் போது மிகவும் கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி 2024க்கான பலன்களை நான் நம்ம யூடியூப் சேனல்ல ஏற்கனவே வாசிச்சிருக்கேன். கேட்காதவெல்லாம் நம்ம யூடியூப் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்ல அதற்கான